திருமணமான பெண்கள் இந்த மாதிரியான ஆபரணங்கள்லாம் அணியக்கூடாது, அணிந்தா தரித்திர நிலையை கொடுத்துரும் அப்படின்னா எந்த ஆபரணங்கள்லாம் சொல்வீங்க?
கொப்பில் ஒரு சிப்பில் ஒரு தெய்வம் இருந்து வாழுதுன்பாங்க. அது என்னன்னு கேட்பாங்க. பழக்கம் இப்போ நிறைய இடத்துல இருக்குது. ஒரு பெண்ணு தலையை தலை நிறைய பூ வச்சுட்டு போனால் அந்த பெண்ணை வந்து தவறான கண்ணோட்டத்தில் பார்க்குறாங்க. ஒரு விஷயம் நல்லா சொல்தான். ஏன்னா அந்த புடதியில் ஒரு விதமான ஒரு ஆற்றல் வந்து அதில் வந்து சுரக்கும். அது வந்து ஹீட்டு தன்மையை கொடுக்கக்கூடியது. அப்போ எப்படிப்பட்ட பெண்களையும் ஏன் கண்ணை ஹரஹர மகாதேவ் அம்மா இப்போ வரப்போகிற இந்த இருபத்தாறாம் தேதி மகா சிவராத்திரி வருது இல்லையா? அது பாருங்கள் ஆச்சரியத்தை. புதன் வியாழன் வெள்ளி இது வந்து ரெண்டு கண்ணு உள்ள நாள்னு சொன்னேன். அது தானாக தன்னை போலயே ரெண்டு கண்ணு உள்ள நாளில் வருது. அந்த நாளில் இந்த அம்மா உங்களை எல்லாரையுமே அங்கே வ அழைக்கிறேன். இப்போ பாருங்கள், லைவில் கூட பாருங்கள், எத்தனை பேர் பிரச்சனை பிரச்சனை கணவன் இழந்தவங்க அவங்கெல்லாம் இருக்காங்க இல்லையா? அவங்களுடைய ஆத்மாக்கள் சாந்தி அடைஞ்சும் இறைவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு டைரெக்டாக உங்களுக்கு கிடைக்கிற மாதிரியும், அது மாத்திரம் இல்லை, இதில் வந்து யாகத்தில் வச்சு பூஜை பண்ணக்கூடிய உத்திராட்சையும் உங்களுக்கு பணம் க வற்றாத செல்வம் கிடைக்கிற மாதிரி பணமும் தீர்த்தமும் உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி நான் பண்ணுறதுல உங்களுக்காகவே மகாலட்சுமி ஹோமம், உத்திர ஹோமம், தர்த்தினியம் விலகக்கூடிய சண்டி ஹோமம், இப்படி பல ஹோமங்கள் பண்ணுறோம். ஆத்ம சாந்தி பூஜையையும் திலக ஹோமம் அதுவும் சேர்ந்து பண்ணுறோம். அதில் உங்கள் ஆத்மாக்களுக்குரியவங்களும் முன்னோர்களுக்கும் உங்கள் குடும்பம் சிறப்பாக இருக்கிறதுக்காகவும் இந்த அம்மா வந்து ஜீவசமாதி கழுத்து வரையும் இது பண்ணிவிட்டு பிரார்த்தனை வச்சுருக்கேன். நைட்டு வந்து அபிஷேகம் இது இருக்குது. இதில் கலந்துக்கிட்ட வர்ற எல்லா மக்களுக்கும் அடுத்த வருஷத்துக்குள்ளே மிக சிறந்த அற்புதம் நடக்கும். இது நான் வாக்குறுதி தரேன். ராமேஸ்வரம் வில்வண்டி தீர்த்தத்தில் நீங்கள் கண்டிப்பாக வந்துடுங்க. அதாவது ராமேஸ்வரம் வரும்போது தர்கா ஸ்டாப்புன்னு சொல்லணும், தங்கச்சி மடம், வில்வண்டி தீர்த்தம், அவ்வளோதான். அங்கே வந்தீங்கன்னாவே உங்களுக்கு எல்லாமே தெரியும். அங்கே வந் எல்லாருமே வந்துடுங்க. உங் அதாவது புதன்கிழமை இருபத்தாறாம் தேதி இந்த மாதம் ரொம்ப ரொம்ப மகாசிவராத்திரி அற்புதமாக நடக்குது. நீங்கள் எல்லோரும் வருவீங்கன்னு அம்மா காத்துட்ருக்கேன். உங்களுடைய கஷ்டங்களும் உங்களுடைய குறையும் போக்குறது தான் என்னுடைய லட்சியமே. ஹரஹர மகாதேவ். ஜெய் ஸ்ரீராம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம Athma Siddhar Lakshmi Ammavai தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம்மா.
பஞ்சபூத சகல பிரேத புனித ஆத்மாவுக்கும் உங்களுக்கும் உங்கள் கூட வர ஆன்மாக்களுக்கும் கோடான கோடி பாத நமஸ்காரம். ஆத்ம ஞான ரகுநாத சேதுபதி மன்னரை போற்றி போற்றி யோக ஞான சித்த ராஜகுரு சரணம். என்னம்மா சொல்லுங்கம்மா.
அம்மா, இன்னைக்கான டாபிக் வந்து திருமணமான பெண்கள் இந்த மாதிரியான ஆபரணங்கள்லாம் அணியக்கூடாது, அணிந்தா தரித்திர நிலையை கொடுத்துரும் அப்படின்னா எந்த ஆபரணங்கள்லாம் சொல்லுவீங்க?
ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம் இது. இப்போ உள்ள காலகட்டத்துக்கு நீங்கள் கேட்டுக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்ல விஷயந்தான். அதாவது ராமரும் லட்சுமணனும் காட்டுக்கு போயிடுறாங்க. சீதாதேவி என்ன பண்ணுறாங்க, தன்னுடைய தசரத மகாராஜா இறந்ததுக்கு ராமரும் லட்சுமணன் தான் திதி கொடுக்கணும். ஆனால் சீதாதேவி தன்னுடைய மாமனாருக்கு திதி கொடுக்குறாரு. அப்போ மா தன்னுடைய மாமனாரை அப்பாவாக நினச்சி வாழ்ந்த காலங்கள் ஒரு காலம் இருந்துச்சு. அது சீதாதேவியும் நமக்காகவே ஒரு கதைகளையும் க கருத்துக்களையும் சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க. ஆனால் இப்போ மாமனார் மாமனார் இறந்தா போதும் அப்படின்னு சில பெண்கள் நினைக்கிறாங்க. நாத்தனார் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க, கொழுந்தனார் இருக்கக்கூடாதுன்னு. இப்படி தன்னுடைய கணவர் ஆகாசத்துலேருந்து குதிச்சது மாதிரி தன்னுடைய கணவரை அப்படியே எடுத்துக்கிட்டாங்க. இப்போ சமீபத்தில் வந்து வடநாட்டில் தங்கச்சிக்கு ஒரு டிவி வாங்கி கொடுத்துருக்காப்புல. அந்த ஒரே ஒரு காரணத்துக்காக கணவர், க இந்த மாமியார், மாமனார், மனைவி, அதாவது இந்த மச்சினன் இருப்பாங்கள்ல, இவங்க எல்லாரும் சேர்ந்து புருஷனை அடி அடின்னு அடிச்சே கொன்னுட்டாங்க இப்போ வடநாட்டில். அந்த மாதிரி இப்போ உள்ள ராட்சசத்தனம் இருக்கவே கூடாது முத முத. அதுக்கப்புறம் வந்து பெண்கள் வந்து மாங்கல்யத்தை கழட்டி ஆணியில் மாட்டிக்கிறாங்க, மோதிரமும் போட்டுக்கிறாங்க. அந்த மோதிரத்தை வந்து கழட்டி வச்சாலே அவங்களுக்கு இதாக இருப்பாங்க. மோதிரத்தை கையிலேயே போட்டுக்கிறணும், அதுதான் உண்மையானது. ஆனால் வந்து மாங்கல்யத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குறதில்ல. எங்கள் அம்மா காலத்துலலாம் இப்போவும் இருக்காங்க ஒரு சில பெண்கள். அதாவது கய கயரை வந்து இந்த கயரை வந்து இப்படி கழுத்தில் கொடுத்து மாங்கல்யத்தை உருவிட்டு மாங்கல்யத்தை மாட்டுவாங்க. கிழக்கு மேற்கு உட்காந்து தீபம் ஏற்றி வச்சுட்டு பண்ணுவாங்க. இப்போ அப்படிலாம் இல்லை, மாங்கல்யத்தை கழட்டி இது பண்ணுறது, பத் சண்டையில் பத்து தடவை தலையை தாலியை கழட்டி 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 வீசுறது. அந்த தாலி அப்படிங்கிறது எதுக்கு அப்படி போடுறாங்க அப்படின்னா வெறும் தங்கத்துக்கும் பகட்டுக்காகவும் கிடையாது. தன்னை காக்க வந்த கணவர், அதாவது தாய்க்கு பின் தாரம்ங்கிற மாதிரி ஒரு தாய் தகப்பனுக்கு அப்புறம் தன்னுடைய மகளுக்கு தன்னுடைய கணவர், த கணவராகப்பட்ட அந்த ஆண்மகன் தன்னுடைய மகளை காக்கணும் அப்படிங்கும்போது ஒவ்வொரு நாளும் தன்னுடைய இப்போ தான் வந்து சரிசமமாக வேலைக்கு போகிறாங்க. அப்போல்லாம் இல்லை, இப்போவும் ஒரு சில இடங்கள்ல பெண்களை வீட்டில் வச்சுட்டு ஆண்கள் வேலைக்கு போகிறாங்க. அப்போ அந்த வேலைக்கு போயிட்டு வர்ற ஆணுடைய உயிருக்கும் உடலுக்கும் உடமைக்கும் எந்த ஒரு ஆபத்தும் வரக்கூடாதுங்கிறத தான் ஒரு கொப்புல ஒரு செப்பில் ஒரு செ தெய்வம் இருந்து வாழுதுன்னு சொன்னாங்க. அதாவது ஒரு கொப்பில் ஒரு சிப்பில் ஒரு செ தெய்வம் இருந்து வாழுதுன்பாங்க. அது என்னன்னு கேட்பாங்க. அதாவது இந்த கொப்பாகப்பட்ட இந்த இந்த இதில் தே சிப்பாக இருக்கக்கூடிய ரெண்டு இது வச்சு தெய்வம், அந்த தெய்வத்தை வணங்கு வணங்க வணங்க அந்த பெண்ணாகப்பட்டவங்க வணங்க வணங்க அந்த குடும்பம் வீடு விருத்தியாகி சொத்து பத்தோட கார் வண்டி வாகனம் குழந்தை பாக்கியத்தோட நல்லா வாழுவாங்கன்னு அர்த்தம். அதே மாதிரி யாருமே வந்து இப்போ என்ன பண்ணுறாங்க, அந்த தாலியை கழட்டி கழட்டி போட்டுறாங்க. அது மாத்திரம் அணியக்கூடாதது அப்படின்னா காசு எவ்வளோ தான் மிச்சமாக இருந்தாலும் இந்த அருணாக்குடின்பாங்கள்ல, அந்த அருணாக்குடி அதாவது இடுப்பு கீழே வந்து தங்கத்தில் வந்து அருணா கயிறு போடக்கூடாது. அதே மாதிரி மிட்டி வந்து வந்து தங்கத்தில் வந்து போடக்கூடாது. மிட்டி வந்து போடுவாங்க தங்கத்தில், அது போடக்கூடாது, தவிர்க்கிறது நல்லது. எவ்வளோ தான் பணம் இருந்தாலும் வச்சாலும் மிட்டி வந்து போடுறது ரொம்ப அது மாதிரி கொலுசும் தங்கத்தில் போடுறது நீங்கள் ரொம்ப ரொம்ப தப்பு. அது சூடாமணின்னு சொல்லிட்டு சீதாதேவி தலையில் வைப்பாங்க. அது மாதிரி தலைக்கு என்னென்ன தேவையோ அதை கூட நீங்கள் தங்கத்தில் செஞ்சுக்கலாம். தலைக்கு செஞ்சுக்கலாம், நெஞ்சுக்கு செஞ்சுக்கலாம், கைக்கு செஞ்சுக்கலாம், மோதிரம் செஞ்சுக்கலாம். ஆனால் இடுப்பு கீழே தங்கத்தை வந்து பயன்படுத்தக்கூடாது. அதே மாதிரி இரும்பு சம்மந்தப்பட்டதை வந்து பெண்கள் வந்து உபயோகப்படுத்தக்கூடாது. அதாவது குடும்பத்தில் இருக்கிற பெண்கள் வந்து அதை இரும்பை வந்து கையில் போடக்கூடாது. ஐம்பொன்னா நீங்கள் போட்டுக்கரலாம். ஒரு மாதிரி உங்களுக்கு தோசை நிவர்த்தி பண்ணணும் வைக்கணும் அப்படின்னா ஐம்பொன்களை நீங்கள் போட்டுக்கலாம். அது மாதிரி கணவரே கணவராக மதிக்கணும். அந்த காலத்தில் வந்து அத்தான் அப்படின்னு சொல்லுவாங்க, மாமான்னு சொல்லுவாங்க. மச் இப்படி தான் அத்தான் தான் மொத மொத. மச்சான்ங்கிறது கணவனுடைய அண்ணனை வந்து மச்சானுங்கிறது. ஆனால் தன்னுடைய கணவரை வந்து அத்தான் தான் கூப்பிடுவாங்க. இப்போ அத்தானுங்கிற வார்த்தையே எங்கேயுமே நான் கேட்க முடியலை. அதே மாதிரி மாமானுங்கிறாங்க. மாமாவை அப்பாவுக்கு சமமானது. சரி, பெரும்பாலான பேர் மாமாவை கல்யாணம் பண்ண மாட்டாங்க. ஆனால் மாமானுங்கிறது கூப்பிடக்கூடாத ஒரு விஷயம். அவங்கள வந்து அத்தான் கூப்பிட்றது தான் அர்த்தமுள்ளது. இல்லைன்னா அவங்களுக்கு குழந்தை பிறக்கும் இல்லையா, அந்த குழந்தையோடைய பேரை வைத்து அவங்கள வந்து கூப்பிடணும். அது ரொம்ப இது. அதே மாதிரி க கணவர் வாங்கி கொடுத்த அந்த பூவு கருகாமல் பார்த்துக்கிறோம். தலையில் வைக்கிற பூவு கணவர்களும் வெள்ளி செவ்வாய் வெளியே போயிட்டு வந்தால் ஒரு முளை பூ மல்லிகைப்பூ மனைவிக்கு வாங்கி கொண்டு வந்து கொடுக்கணும். ஆனால் இப்போ உக்ரமான இருக்கக்கூடிய பெண்ணை, கோபத்தில் இருக்கக்கூடிய பெண்ணை, அகந்தையில் இருக்கிற பெண்ணை, அகங்காரத்தில் இருக்கிற பெண்ணை, ஆணவத்தில் இருக்கிற பெண்ணை அடக்கக்கூடிய தன்மை எதுக்கு கிடைக்கும் அப்படின்னா அது பூவுக்கு தான். ஏன்னா அந்த புடதியில் ஒரு விதமான ஒரு ஆற்றல் வந்து அதில் வந்து சுரக்கும். அது வந்து ஹீட்டு தன்மையை கொடுக்கக்கூடியது. அப்போ எப்படிப்பட்ட பெண்களையும் ஏன் கண்ணகியை உக்ரமாக ஆக்குனதே அந்த தன்மை தான். அந்த அந்த தன்மையை தான் அவங்க அந்த தலைவிரி கோலமாக வந்து ஆடுனாங்களையா, நாட்டையே க மதுரையே எரிச்ச கண்ணகின்னு அந்த காலத்தை கட்டத்தை தந்ததே என்னென்னா இந்த மாதிரி விஷயந்தான். அவங்க தலை நிறைய அந்த பூ வச்சுருந்தாங்கன்னா அந்த இது வந்தார். ஒரு பெண்களை ஆனால் அந்த பெண் தலை நிறைய பூ வைக்கணும், அவங்க கல்யாணத்துக்கு தான் வைக்கணும், சடங்குக்கு தான் வைக்கணுங்கள. தயவு செய்து தமிழ்நாட்டில் தலைவிரி கோலமாக ஸ்டைலுங்கிற பேரில் விரித்து போட்டு ஒருத்த காலம் தலையை விரித்து போட்டு வந்தால் அந்த பக்கமே திரும்பி பார்க்க மாட்டாங்க. இப்போ ஒரு ஒரு ஃபங்க்ஷன் பண்ணாலே தலையை விரித்து போட்டுட்டு தான் இருக்காங்க. தலையில் பூ வைக்கிற தன்மையே மாறிடுச்சு. பூ வச்சாவே அவங்க தவறானவங்க தான் அப்படிங்கிற கொள்கையில் ஏன் ட்ரிங்க்ஸ் அடிக்கிறாங்க, என்னென்ன பக்க செண்டு போடுறாங்க வைக்கிறாங்க, தவறுகள் செய்யக்கூடிய ஆண்கள் பூ வைக்கிறது தான் தவறுக்கு உள்பட்டு தான் இருக்குமா? இது என்ன புதுசாக இருக்குது? பெண்கள் தலை நிறைய பூ வைக்கணும், அவங்க தான் மகாலட்சுமிக்கு இது உள்ளவங்க. அது வெள்ளி செவ்வாய் பூ வைங்க.
பெண்கள் அதே மாதிரி வெள்ளி செவ்வாய் வந்து தலை குளிக்கணும். ஆண்கள் வந்து சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் குளிக்கலாம். பெண்கள் வெள்ளி செவ்வாய் தலை குளிக்கணும். தலை நிறைய பூ வைங்க. இப்போ வெளியெல்லாம் போனால் தலை நிறைய பூ வச்சு நான் பார்க்கவே முடியலை. ஒரு ஒரு பெண்ணை கூட பார்க்க முடியலை. தெய்வத்தை தான் பார்க்க முடியுது. அந்த தெய்வத்துக்கு நிகராக பெண்கள் தலை நிறையா பூ வைங்கங்கிறதுக்கு தான் நான் உங்களுக்கு சொல்ல வரேன். ஹரஹர மகாதேவ், ஜெய் ஸ்ரீராம்.
ரொம்ப சிறப்பா அழகா சொன்னீங்கம்மா.
வாழ்வளம்.
பெண்கள் அணியக்கூடாத ஆபரணங்கள்லாம் என்னன்னு சொன்னதோடு மட்டும் இல்லாம ஒரு திருமணமான பெண் அப்படின்றவங்க எப்படி இருக்கணும் அப்படின்னும் ரொம்ப தெளிவா சொன்னீங்கம்மா. நன்றி.
ஹரஹர மகாதேவ்.